ரெண்டாயிரத்தி பதினாலு ஆல்ஃபா எப்சின்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது மீனு வந்து நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்கள் நைன் த்ரீ டபுள் ஃபோர் செவன் ஃபோர் ஃபைவ் த்ரீ ஃபோர் நைன் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆல்ஃபா எப்சின்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குது மீனவங்க வந்து நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்கள் நைன் த்ரீ டபுள் ஃபோர் செவன் ஃபோர் ஃபைவ் த்ரீ ஃபோர் நைன் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆல்ஃபா எப்சியின் எல்லாமே கரெக்டாக இருக்குது மீண்டும் வந்து நம்பரை கண்டெக்ட் பண்ணுங்கள் நைன் த்ரீ டபுள் ஃபோர் செவன் ஃபோர் ஃபைவ் த்ரீ ஃபோர் நைன்